டி நகர் ரங்கநாதன் ஸ்ட்ரீட்ல இருக்கக்கூடிய பாண்டியன் ஸ்டோர்ஸ்க்கு வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா இயரிங்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாம் எக்கச்சக்கமாக வந்து குவிஞ்சிருக்கு. இப்போ தீபாவளிக்கு வேண்டி நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. ரொம்ப கம்மியான ப்ரைஸில் அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வந்து இறங்கியிருக்கு. நீங்களும் டி நகர் போறீங்கன்னா போய் செக் பண்ணி பாருங்க. இந்த ஷாப்பில் எப்பவுமே ரஷ்ஷாக தான் இருக்கும். ஏன்னா கலெக்ஷன்ஸ் அவ்வளோ இருக்கும். இதெல்லாம் வெறும் 61 ருபீஸ் தான். அதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. ஒவ்வொரு டிசைன்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கும். இது ஒரு ஃபேன்சி ஸ்டோன் சொல்லோட ஃபேன்சி கடல்னே சொல்லலாம். அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சுருப்பாங்க. வெரைட்டி வெரைட்டியாக வச்சுருக்காங்க. அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வந்து இந்த தடவை தீபாவளிக்கு இறக்கியிருக்காங்க. கொரியன் இயரிங்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வெரைட்டி இருக்குது. ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸும் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க, ஒன்னொன்று டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான கலெக்ஷன்ஸ். ஒரே மாடலில் பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸும் வச்சுருப்பாங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜிமிக்கி கமல். ஜிமிக்கிலையும் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வெரைட்டி இருக்குது. இதில் வந்து 60 ரூபாயிலிருந்து 600 ரூபாய் வரைக்கும் இதுலேயுமே ஜிமிக்கிலையுமே கலெக்ஷன்ஸ் வச்சுருப்பாங்க. அவ்வளோத்துக்கு வெரைட்டிஸ் இருக்கும். இதெல்லாம் 135 ரூபாய். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இருக்குது. இவங்கள்ட்ட 5 ருபீஸ்லேருந்தே இயரிங்ஸ் கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. ஃபேன்சியான இயரிங்ஸும் நிறைய இருக்குது. ட்ரெடிஷ்னலான இயரிங்ஸும் நிறைய வச்சுருப்பாங்க. இப்போ பார்த்துட்டு இருக்க இயரிங்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா 55 ருபீஸ் தான். இதெல்லாம் கீழே பாக்ஸில் கொட்டி வச்சுருப்பாங்க. இந்த கலெக்ஷன்ஸ்லையும் ஏகப்பட்ட டிசைன்ஸ் இந்த தடவை வந்திருக்குது. நீங்கள் டி நகர் போறீங்கன்னா இந்த ஷாப்பை போய் விசிட் பண்ணி பாருங்க. இதெல்லாம் பாருங்க, ஒரே மாடலில் எவ்வளோ கலர்ஸ், எக்கச்சக்கமான டிசைன்ஸ் வச்சிருக்காங்க. இதெல்லாம் பாருங்க, மல்டி கலர்ல அவ்வளோ அழகாக ஷைனிங்காக இருக்கு. 55 ருபீஸ் தான். நம்ப முடியாத விலையில கொடுத்துட்டு இருக்காங்க. ஆன்லைன்லலாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ரொம்ப ப்ரைஸ் அதிகமாக போட்டிருப்பாங்க. இவங்கள்ட்ட வெறும் 55 ரூபாய் தான். நிறைய வந்து கலர்ஸும் வச்சிருக்காங்க. டிசைன்ஸுமே ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குது. இந்த ஷாப்ல உள்ள வெரைட்டிஸ் எல்லாம் தெரியாத உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காம வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணி சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை மீட் பண்றேன். Thanks for வாட்சிங். பை.